தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் புதிய பொறுப்பாளருக்கான நேர்காணல் மற்றும் ஆலோசனை கூட்டம். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் ஆணைக்கிணங்க கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர், மாநில இளைஞரணி தலைவர் மற்றும் மாநில மகளிர் அணி தலைவர் ஆகியோரின் ஆலோசனைப்படி மாநகர மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன் தலைமையில் மாநகர மாவட்ட தலைவர் கிங் தேவேந்திரன், மாநகர மாவட்ட பொருளாளர் வே. முருகன், மாநகர மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிவந்தி முத்துப்பாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் நெல்லை மாநகர மாவட்ட தமிழக முன்னேற்றக் கழகத்தின் புதிய பொறுப்பாளருக்கான நேர்காணல் மற்றும் ஆலோசனை கூட்டம் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள சகுந்தலா மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் அருண் பிரின்ஸ், நெல்லை மண்டல தலைவர் கண்மணி மாவீரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புதிய பொறுப்பாளருக்கான நேர்காணல் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்கள். இதில் கழகத்தின் கட்டமைப்பை வலுப்படுத்துவது, வளர்ச்சி சம்பந்தமான பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஆலோசனையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் கழகத்தின் மாநகர மாவட்டம், பகுதி கழகம், ஒன்றிய கழகம் மற்றும் இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி, ஓவியர் அணி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நாம் பொறுப்புகளை வாங்கி கொண்டு அமைதியாக இருப்பதை தாண்டி நாம் இந்த கட்சிக்கு நம்மால் இயன்ற பணிகளை அவ்வப்போது செய்ய வேண்டும் என்று சொல்லி தலைமை நமக்கு பல்வேறு நேரங்களில் நமக்கு ஒரு அறிவுரைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. அதன்படி நாம் நம் பகுதியில் உள்ள இப்போ மேலப்பாளையம் பகுதி, பாளை பகுதி, நெல்லை பகுதி, இப்படி மாநகராட்சியில் 4 பகுதிகளும், ஒன்றியத்தில் மானூர், பாளை ஒன்றியம், இப்படி ஒரு 4 ஒன்றியங்களும் இருக்குது. இந்த ஒன்றியத்தில் நிரப்பப்படாமல் இருக்கக்கூடிய பொறுப்புகளை விரைவாக நிரப்பி நமக்கு இந்த தேர்தல் காலம் மிக குறைவான காலங்கள் இருக்கின்ற காரணத்தினால் பூத் கமிட்டி என பல்வேறு பொறுப்புகளை போட வேண்டியிருப்பதால் அதற்கு நம்மளை முதல் நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து தலைமை நமக்கு இந்த வேலைகளை கொடுத்திருக்கிறது. அதன்படி இன்று புதிய பொறுப்பாளராக வருகை தர இருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களையும் முதற்கண் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இதனைத் தொடர்ந்து கழகத்தினுடைய நெல்லை மாவட்ட கழகத்தினுடைய நெல்லை மண்டல தலைவர் கண்மணி அவர்கள் நம்மோடு ஒரு சிறிய உரையாற்றுவார்.